Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய தீபாவளி அன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒற்றை தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய திங்கட்கிழமை நமக்கு தீபாவளி பண்டிகை வருகின்றது. நம் கஷ்டங்களை போக்கும் ஒரு நாள் தான் இந்த தீபாவளி பண்டிகை. அசுரனை அழித்து நம் வாழ்க்கையில் எப்போதும் இன்பமாக இருக்கக்கூடிய நாள் இந்த தீபாவளி பண்டிகை. இந்த நாளில் நம்ம குலதெய்வத்திற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நிரந்தரமாக நீங்கும். அப்பேற்பட்ட தீபம் தான் இந்த தீபாவளி அன்று ஏற்றக்கூடிய தீபம். தீபாவளி அன்று காலையிலேயே எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடணும். அது 6 மணிக்குள்ளே அனைவருமே தலைக்கு எண்ணெய் வச்சு சுடு தண்ணியில் தான் அன்றைக்கி குளிக்கணும். அதனால் சுடு தண்ணி வச்சு எல்லோரும் குளித்து முடித்த பிறகு, அதுவும் பெண்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு நீங்கள் தலைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் முகத்துலேயும் மாங்கல்யத்திற்கும் மஞ்சள் தேய்த்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் தலைக்கு குளிங்க. இது போல் செய்யும்போது மாங்கல்ய பலம் கூடும். ஒரு சிலர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் துணி கடை வச்சுருக்கோம், இல்லை நைட்டு ஃபுல்லாக வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க, காலையில் எந்திரிக்க மாட்டாங்க இவ்வளோ சீக்கிரம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் சீக்கிரம் குளிச்சிருங்க, மற்றவர்கள் பொறுமையாகவே குளிக்கட்டும், அதில் ஒன்றும் தவறில்லை. பெண்களாகிய நீங்கள் குளித்து முடித்ததுக்கு பிறகு உங்கள் பூஜை அறையில் நல்லா அலங்காரம், பூக்களால் அலங்காரம் பண்ணி உங்கள் வீட்டில் குலதெய்வ விளக்கு, காமாட்சி விளக்கு அப்படின்னு உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் சாதாரணமாக எத்தனை தீபம் நீங்கள் ஏற்றுவீர்களோ அத்தனை தீபத்தையும் ஏற்றி வைத்து விட்டு இந்த ஒரு இலை கிடைத்தால் முதல் நாளே வாங்கி வச்சுருங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை. நம் அரசனை போல் வாழ வேண்டும் என்றால் அரச இலையில் நம்ம தீபம் ஏற்றுவது ரொம்ப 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 நல்லது. இதை பல புராணங்கள்லையும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இரண்டே இரண்டு அரச இலை கிடைத்தால் போதும். இந்த 2 இலை மேலே நீங்கள் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம், உங்கள் வீட்டில் கடன் சுமை குறையும் மற்றும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், செல்வம் பெருகுவதை கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அது எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் காட்டியவாறு சஸ்டிக் சிம்பிள் மஞ்சளால் வரைந்து அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் பண்ணி அதன் மேலே 2 நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கி உங்கள் வாழ்க்கையே சுபிட்சமாக மாறும். இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, எங்களுக்கு அரச இலை கிடைக்கவில்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் சஸ்டிக் சிம்பிள் வரைஞ்சி சந்தன குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு பூக்களால் அலங்காரம் பண்ணி அதன் மேலே 2 நெய் தீபம் ஏற்றுங்கள். இது போல் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னுமே நாட்டு மருந்து கடைகளில் அரச இலை பொடி கிடைக்கும். அந்த பொடியை கூட நீங்கள் கொஞ்சம் விளக்குக்கு அடியில் வச்சு அதன் மேலே தீபம் ஏற்றலாம். இருந்தாலும் அரச இலைக்கு நிகர் அரச இலை மட்டும்தான். அதனால் அரச இலை கூடுமானவரை கிடைக்குதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு தாம்பாளத்தில் சஷ்டிக் சிம்பிள் வரைஞ்சி அதன் மேலே நீங்கள் தீபம் தாராளமாக ஏற்றலாம். கண்டிப்பாக அதற்கும் சக்தி உண்டு. இந்த விளக்கு தானாகவே மலையேறலாம், அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. புது மண் அகல் விளக்கு பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. அதுவும் தீபாவளிக்கு முதல் நாள் நீங்கள் வாங்கி பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய வழிபாடை முடித்த பிறகு குடும்பமாக சந்தோஷமாக ஜாலியாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடுங்க. உங்கள் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குங்க. நீங்கள் தான் வீட்டில் பெரியவங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே சின்னவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவங்க கையில் காசு கொடுங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சந்தோஷமாக இருப்பதற்கே உரிய நாள் தான் இந்த தீபாவளி பண்டிகை. இந்த நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அக்கம் பக்கத்தார் யாராவது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அன்னைக்கு தீபாவளிக்கு மட்டுமாவது அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுங்க. உங்களால் முடிந்த உடை தானம் செய்யுங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்கள் குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஓம் குலதெய்வம் நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.